தரமான ஒரு சைக்கோ த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினச்சின்னா கண்டிப்பாக இந்த ஒரு மூவியை ட்ரை பண்ணி பாருங்கள். படம் பேர் 7. இந்த படம் 1995இல் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ எப்படா க்ரியேட்டிவாக நீங்கள் யோசிச்சு பண்ணியிருக்கீங்க இந்த படத்தை அப்படின்னு தான் எனக்கே தோணுச்சு. ஏன்னா படம் பார்க்குறதுக்கு செம்ம விறுவிறுப்பாக செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்க கைஸ். கண்டிப்பாக சொல்கிறேன், படத்தை மஸ்ட்டு வாட்ச். நான் பார்த்ததுலே பெஸ்ட்டு சைக்கோ த்ரில்லர் மூவின்னா இந்த படத்தை நான் சொல்லுவேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருப்பானுங்க. நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக சொல்கிறேன், படத்தை மஸ்ட் வாட்ச், ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா இதில் 1995லேயே இப்படி ஒரு கதையை எப்படா எடுத்தீங்க அப்படின்னு எனக்கே தோணுச்சு. ஒரு சைக்கோ கொலையாளி கொடூரமாக எல்லாத்தையும் கொல்றான். இது எதனால கொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஹீரோ டிடெக்டிவாக ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பாப்புல. நீங்கள் அந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதில் விசாரிக்கிற விதம் எல்லாமே நமக்கே பார்க்குறதுக்கு செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கொலையாளி எப்படி ஏன்டா அப்படி கொடூரமாக பண்ணுறான் அப்படின்னு நமக்கே தோணும். காலகட்டத்தில் எப்படா இந்த இப்படிலாம் ஒரு படத்தை யோசிச்சு பண்ணியிருக்கானுங்க அந்த டேரக்டரு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அந்த டேரக்டர் பேர் வால்கர்னு நினைக்கிறேன். கதை சூப்பராக எழுதியிருக்காப்புல. ரைட்டிங், டைலாக் ரைட்டிங்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. தமிழ் டப்பிங்கில் மெயினாக இருக்குது. படத்தை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் ஹீரோ அவர் இதில் ரெண்டு ஹீரோ நடிச்சிருப்பாங்க. ரெண்டு ஹீரோவும் சரியான எப்படி ஒரு போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. இந்த கொலையாளி நீ கண்டுபிடிக்கிறேன் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு சீன் ஒன்று வரும். அந்த சீனை நீங்கள் பார்த்தாலே நீங்கள் இந்த சீனை நம்ம எங்கேயோ தமிழ் சினிமாவில் பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு தோணுச்சு. அது அவனாக வாண்டடாக போய் அந்த போலீஸில் வந்து சரண்டர் ஆவான். அது நமக்கு பார்க்கறதுக்கு நமக்கே இந்த சீனை எங்கேயோ நம்ம பார்த்தோமே அப்படின்னு நமக்கே தோணும். அது என்ன ஒரு சீனா, விக்ரம் வேதால நம்ம விஜய் சேதுபதி போய் எப்படி இந்த போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவராக போய் சரண்டர் ஆவாரோ அதே மாதிரி இது ஒரு கான்செப்ட். அந்த படத்தை பார்த்து இந்த இல்லை விக்ரம் வேதால அந்த படத்தை பார்த்து காப்பி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் அப்படி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன், சீனு நமக்கே பார்க்குறது செம்ம கூஸ்பமாக இருந்துச்சு. அது ஒரு சைக்கோ கொலையாளி கையில் ரத்தமாக இருக்குது. நமக்கே பார்க்கும்போது ஆஹா எவனடா கொண்டு இத்தனை கொண்டு குமிச்சான் அப்படின்னு நமக்கே ஒரு திகிலாக இருந்துச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன், அது மஸ்ட்டு வாட்ச், மஸ்ட்டு வாட்ச். நீங்கள் கண்டிப்பாக நம்பர் 7 கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நான் இத்தனை வருஷம் கழிச்சு இந்த படத்தை நான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு தவற விட்டுட்டேன். இப்போ உட்காந்து பார்த்ததுல படம் எனக்கு பார்த்து செம்ம செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. 2 மணி நேரம் எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க கைஸ். ஏன்னா படம் அவ்வளோ ஒர்த்து.